Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. சேதுவும் போஸோட விஷயத்தெல்லாம் நம்ம அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக அங்கே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அங்கே சித்ராவும் ஜூஸை கொடுத்து இங்கே சேதுவை மயக்கம் போட வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே மயக்கத்தில் படுத்துட்டு இருந்த சேதுவுமே அங்கே கருப்பசாமி நீதான் எனக்கு துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே மயக்கம் போட்டுமே கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சித்ரா இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் போதையில் இது ஃபுல் போதையில் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம் இதெல்லாம் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு கீழேயும் வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுக்கு கனவுல கருப்பசாமி வராரு. அந்த சவுண்டை கேட்டதுமே இங்கே சேதுவுமே முழிச்சுக்கிறாரு. ஏன்னா கருப்பசாமி துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பசாமியை வேண்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா எப்போவுமே சாமி நல்லவங்க சைடு தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே சேது விஷயத்தில் அது நிஜமாவே ஆயிடுச்சு. ஆனால் சேதுவே முழிச்சிட்டு கருப்பசாமி என்னை காப்பாத்திட்ட, எனக்கு ரொம்பவே தலையெல்லாம் சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபேஸ் வாஷுமே பண்ணுறாங்க. உடனே மூஞ்சில தண்ணி அழும்புந்தோம். அதுக்கப்புறம் கருப்பசாமி நம்ம கனவுல வந்தது நிஜமா பொய்யான்னு எனக்கு தெரியல, ஆனால் போஸோட விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்மளை எழுப்பி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது நினச்சிட்டு அதுக்கப்புறம் கீழேயுமே இறங்கி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரையும் நம்ம இங்கே ஈஸ்வர் ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் ரெண்டு பேருக்கும் செருப்படியை கொடுத்த மாதிரி நம்ம ஒரு அடியை கொடுத்தாச்சு. இப்போ இந்த கல்யாணம் நிற்க போகிறது உறுதியுமே ஆயிடுச்சு. அந்த பொண்ணு போய் இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனால் வீட்டுக்கு ஒரு ஃபோன் கார்டு உள்ள வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் தாமரையும் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் அங்கே வெளியில் போயிட்டு வீட்டுக்குமே வந்துடுறாரு. உடனே சேரில் வந்து உக்காந்துட்டு என்ன அப்பத்தா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க இங்கே ராஜாங்கமும். அதுக்கப்புறம் இங்கே சாபுத்திரியும் தாமரையும் அங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரியை நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே இங்கே போஸோட விஷயத்த நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்குக்கும் இங்குக்கும் நடந்துக்கிட்டே இருக்காரு. போஸுவுமே நம்ம எல்லா விஷயமும் நம்மளோட சுயரூபமெல்லாம் அந்த ஸ்வீட் பேபிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் அந்த பொண்ணுக்குமே கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணுமே போஸு காலை எடுக்காம சைலண்டாகவும் ஆயிடுது. இந்த கல்யாணம் நடக்க போகிறதுல நீ எவ்வளோதான் நீ ஃபோன் பண்ணாலுமே சரி உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே அந்த காலுமே எடுக்க மாட்டேது. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் அங்கே போஸ் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னதான் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சேதுவுமே ஒரு ஐடியா பண்ணுறாரு. ஏன்னா இங்கே சேதுக்கு ஃபுல்லாக சரக்கு வித்தி ஊற்றி கொடுத்துட்டு அவனோ மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம எப்படியோ ஃபோன் வழியாக நம்ம ரெக்கார்ட் பண்ணிடலாமா அப்படி பேசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேதுவுமே நினச்சிக்கிட்டு இருக்காரு. இல்லை இல்லை இப்போவே அவன் கண்டுபிடிச்சிட்டு இருப்பான், நம்ம அவனை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம், இப்போ தமிழ் செல்வி கிட்ட இருந்து மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வர்றது எப்படி தான் கண்டுபிடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே நினச்சி இது போஸுமே நினச்சிக்கிட்டு இருப்பான். நம்ம இந்த மாதிரி டைமில் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே சைலண்ட் ஆயிடுறாரு. நம்ம வேற வழியாக தான் நம்ம அவனோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மாதிரி டைம்ல தான் இங்கே கருப்பும் கீழே அங்கே போஸோட விஷயம் தெரிஞ்சு அந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு போந்தெல்லாம் தெரிஞ்சிருது கருப்புக்கு. அதுக்கப்புறம் மேலே சேது நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க அங்கே சேதுக்கிட்ட கருப்பு போயிட்டு, மாப்பிள்ள உங்களுக்கு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இங்கே அது போஸு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமா, தான் அது தாமர்கிட்ட தப்பாக நடந்ததுக்கு முயற்சி பண்ணானா, அதுக்கு அந்த கல்யாண பொண்ணு பார்த்துட்டு இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி ரொம்பவே கோவமாக போயிடுச்சான். நம்ம இந்த விஷயத்த வச்சு பேசாமல் இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமா, இந்த கல்யாணத்தை நிறுத்தினா அவனுக்கு ஒரு கொடியும் சேராது, அவனை இந்த வீட்லேயே வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்புமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டதுமே இங்கே சேதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம அந்த உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுறதோட இந்த உண்மையை சொல்லி நம்ம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி தான் ஆகணும். போஸு எவ்வளோ பெரிய கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பாவுக்கு நிரூபிச்சு ஆகணும். அதுக்கப்புறம் கூட நம்ம தமிழ் செல்வி தான் மாற்று மருந்து கொண்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஷயத்த நம்ம அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சைலண்ட் ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கீழே உக்காந்துக்கிட்டு இருக்க சேதுவுமே போயிட்டு, அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்க கேட்க உடனே எங்கள் சேதுவும், அப்பா அங்கே போஸு ரொம்பவே கெட்டவன்பா, அவன் இந்த வீட்டில் இருக்க வரையும் எல்லாருக்குமே ஆபத்து தான்ப்பா. இங்கே தாமரை கிட்ட இங்கே போஸ் நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு தாமரை கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதாப்பா, அந்த பொண்ணு தெரிஞ்சு இந்த கல்யாணமே வேணாம் அப்படின்ற மாதிரியும் போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்லிட்டாரு. இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. சேதுக்கு இத்தனை நாளாக இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு இருந்தோம், ஆனால் இவனை இப்படியே விட்டு வச்சா இங்கே எல்லாருக்குமே ஆபத்து, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நானே நாசம் பண்ண ஆர இது நான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற இந்த கல்யாணத்துக்கு வேற அரேஞ்ச் பண்ணிட்டேன், ஆனால் இந்த கல்யாணம் நடக்காது, இவ்வளோ பெரிய கேடு கெடுத்த தனத்தை பண்ணிட்டு அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதே மாதிரி இந்த வீட்டை விட்டே நான் அவனை துரத்த முடியாது, அவனை கேஸ் கொடுத்து லைஃப் லாங் வெளியே வராத மாதிரி நம்ம பண்ண பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே கால் கால் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்தா ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த கல்யாணம் நடக்க போது நம்ம நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகை புடவை அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் அங்கே செலவு பண்ணி இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஈஸ்வரியும். ஆனால் ஈஸ்வரிக்கு ஷாக் ஆகிற மாதிரி இங்கே ராஜாங்கமும் இங்கே போலீஸில் பிடிச்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை முடிவு பண்ணி இது போஸை முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும், மாமா அங்கே சேது போஸு ஏதோ தெரியாமல் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி வச்சுட்டான், அதை நீங்கள் நீங்கள் தான் மன்னிக்கணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும் சித்ராவும். ஆனால் அங்கே வீட்லேயுமே போலீஸுமே வந்துடுறாங்க. ஐயா நீங்கள் தான் கால் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸு சொல்லவும் உடனே இங்கே ஈஸ்வரியும் காலில் விழுந்துட்டு மாமா நீங்கள் அவனை கொஞ்சம் மன்னிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் மனசு இறங்கி வர மாதிரியே தெரியல. ஏன்னா எத்தனையோ டைமு இங்கே ஈஸ்வரியா கிட்டும் சித்ரா இங்கே போஸை மூணு பேரையுமே எத்தனையோ டைமு அங்கே மன்னிச்சு விட்டுருக்காங்க ராஜாங்கம். ஆனால் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இந்த வீட்டில் அவனை இருக்க வச்சுனா என் என்னை விட ஒரு அசிங்க பிடிச்சவன் யாருமே இருக்க மாட்டாங்க. சார் இவன் தான் சார் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், இவன் காலம் ஃபுல்லாக வெளியே வராத மாதிரி இவனை பண்ணி விடுங்க, அதுக்கு என்ன ஏற்படும் நான் மேலிடத்தில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. உடனே போலீஸையும் அவன் அங்கே போஸோட கையை பிடிச்சிக்கிட்டு விலங்கு மாட்டி தர தரன்னு இழுத்துட்டு போகிறதுக்காக இழுத்துட்டு போகிறாங்க. உடனே எங்கள் போஸும் ப்ரிப்பா நான் ஏதோ தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் உங்கள் காலில் கூட விழுந்துடுறேன், எனக்கு எப்படியாவது நீங்கள் இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லவும், இந்த டைம்லேயும் உனக்கு கல்யாணம் கேட்குதா, உங்கள் ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுத்தது இல்லாமல் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பல்ல ஆரம்பிச்சு சொல்லிட்டு இங்கே சேது த இது ஒரு ஒரு அடி அடி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்த ஈஸ்வரிக்கு நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் அப்போ வந்தே இவங்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எந்த பிரச்சனைக்குமே போகாதடா, எதுவுமே பண்ணி வைக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்து படித்து சொல்லியுமே கேட்காம இப்போ இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு இவனை மன்னிக்க சொன்னால் யாரு தான் மன்னிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியுமே சைலண்ட் ஆயிடுறாங்க. இங்கே போஸை பிடிச்சிட்டு போகிறத பார்த்த இங்கே சாபத்திரியும் தாமரையும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே என்ன மதனி நீங்கள் அவன் அவன் செஞ்ச தப்பெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்களா, அவன் இன்னும் என்னென்ன தப்பு செஞ்சானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாபத்திரி சொன்னதை கேட்டதுமே இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. இந்த பாருங்க, சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்காதீங்க, அவன் பண்ணதோட நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க இந்த வீட்டில், அப்போயுமே உங் உங்களெல்லாம் இந்த வீட்டில் தானே இருக்க விட்டுருக்காங்க. என் என் பையன் என்ன தப்பு பண்ணிட்டான் அப்படி உள்ள இது தாமர்கிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கான், அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுறது கொஞ்சம் கூட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. உடனே உங்களையும் சேர்த்து தான் அங்கே போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருக்கணும் இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சதுக்கு, உங்களை பிடிச்சி கொடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தோஷ சந்தோஷப்படுவீங்களா? இல்லை இங்கே நீங்களும் வக்காத்து வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் போயிட்டு லைஃப் லாங்கு கழித்துட்டுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா அவங்க கூட சேர்ந்து போங்க. ஏன்னா அவனுக்கு பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு கோடியுமே தரேன்னு சொன்னேன். அவன் திருந்திட்டான்னு நினச்சேன், ஆனால் இவன் கொஞ்சம் கூட திருந்தலை. அவன் மனசுக்குள்ளேயே அவனோட இது கிறுக்குத்தனமெல்லாம் மனசுக்குள்ளேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தானே வெட்ட வெளிச்சமாக தெரியுது. உன்னோட பொண் உன்னோட பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கலான்னு சொல்லிட்டு நீயும் உங்கள் பையனும் கங்கணம் கட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா, அவனோட சொத்து பத்துக்கு தான் நீங்களாம் ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிட்டுறாங்க. உடனே சன்னியாசியுமே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா சன்னியாசி ரொம்பவே சைலண்டான டைப்பு. ஆனால் அங்கே ஈஸ்வரியா கிட்டும் சித்ரா அங்கே போஸ் மூணு பேரும் அதுக்கு ஆப்போசிட்டாக சன்னியாசி என்னென்ன பண்ணலையோ அதெல்லாமே இங்கே ஈஸ்வரி சித்ரா இங்கே போஸ் மூணு பேருமே பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இத்தனை விஷயத்துலையுமே எல்லாருமே மடித்து வீட்டில் தான் ஏற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சியும் இங்கே தாமரை கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணது இங்கே போஸோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் நடிச்சிடுறாங்க. இங்கே எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க இந்த உண்மை போஸுமே நினச்சிட்டு இருப்பார், இந்த உண்மை யாருக்குமே தெரிஞ்சுன்னா வெளியே அனுப்பிச்சி விடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களே மனச்சு வீட்டில் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிதான் இது மாதிரி ஒரு தப்பு பண்ணுறதுக்கு அவருக்கு தைரியம் வந்துச்சு. ஆனால் இப்போ கொடுத்துருக்க தண்டனை அவர் லைஃப் லாங்கு நம்ம இது மாதிரி பண்ணவே கூடாது என்ற அளவுக்கு அவங்களுக்கு வலிப்போம். ஏன்னா இங்கே ராஜாங்கமும் ரொம்பவே கோபமாகவும் போலீஸில் பிடிச்சி கொடுத்தது இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வீட்டை விட்டு தான் துரத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறது இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் தான். ஏன்னா அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு இங்கே போஸ் இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரியும் ஸ்ட்ராங்காகவும் சொல்லிடுறாங்க. ஈஸ்வரி, நீ இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காத, நீ இது கார் பார்க்கிங்லாம் தங்கிக்கிட்டு இருந்த அப்போவுமே உனக்கு கொஞ்சம் கூட புத்தி வரலையா? உங்கள் பையன் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவன் தவளில் ரெண்டு கொடுத்து அவனை திருத்த பாருன்னா இப்போ அவனை காப்பாற்றுறதுக்கு காலில் விழுந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அசிங்கமாகவும் திட்டிட்டு கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரிக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே போஸையும் போலீஸுமே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. சேதுக்கு கொஞ்சம் மனசில் கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வியை அடிச்சதும் இல்லாமல் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தது இல்லாமல் அப்பா கிட்ட ஒரு கோடி வர அதுக்கு பதிலாக ஒரு கோடி வாங்குறேன் அப்படின்ற மாதிரியும் சபதம் போட்டிருக்கீங்க. இதுக்கு மேலே நீங்கள் எந்த காசை வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் உள்ளே போனதும் இங்கே ஈஸ்வரியை பார்த்து, சித்தி நீங்கள் இது மாதிரியெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது மட்டும் இல்லை, போஸ் மேலே இருக்கிற குற்றம் இன்னும் நிறைய இருக்குது, அவன் செஞ்ச தப்பெல்லாம். இன்னொரு ஒரு தப்பை அங்கே அப்பா கிட்ட நான் சொன்னேன்னா திரும்பி இந்த வீட்டுக்கு இல்லை இந்த உலகத்திலே இங்கே சேது இது போஸு இருக்க விடாத மாதிரி அப்பா பண்ணிடுவாரு. அங்கே தமிழ் செல்வியை அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்த விஷயம் உங்களுக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். போஸை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த விஷயம் தெரிஞ்சியுமே அவன் நல்லவன்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்த அங்கே மா இது ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? உங்கள் பையன் மாட்டிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த விஷயமும் ஒரு நாளைக்கு வெளியே வரும், அதே மாதிரி நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சவால் விட்டுட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் வீட்டிலேருந்து காலேஜுக்குமே கிளம்பிடுறாங்க. போகிற வழியில் சேது போஸை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தார். எதனா பிரச்சனையில் போய் இது மாட்டிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வி நினச்சிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே தனமும் மலரும் வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மலரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனம் அங்கே துணி காய போகிறதுக்காக வெளியவும் போயிடுறாங்க. படிச்சுக்கிட்டே அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம போஸை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலுமே நம்ம போஸை கட்டி தொலைச்சிட்டுமே நம்ம கண்ணு முன்னால் இன்னொரு ஒரு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு அவங்க குற்ற உணர்ச்சி இல்லாமல் போஸு இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடியாகி மாப்பிள்ளை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் மலருமே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவுமே வீட்டுக்குள்ளே வந்து ரொம்பவே கோவமாகவும் உக்காந்துக்கிட்டு நகத்தெல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மலருமே பார்த்துட்டு, மாமா எதுக்கு மாமா நகத்தை கடிச்சு வீட்டுக்குள்ளே துப்பிக்கிட்டு இருக்கீங்க, என்ன எது என்ன கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே கேட்குறாங்க. உடனே இங்கே சேதுவுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை மலர், இது சும்மா தான் எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. ஆனால் அந்த போஸை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. போஸ் பண்ணி வச்சிருக்க கா காரியத்தை நினச்சா எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாமா என்ன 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 ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே சேதுவும் அங்கே தாமரைக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணானா அங்கே சேது, அதனால் அப்பா போலீஸை கூப்பிட்டு போலீஸுக்கிட்டே ஒப்படைச்சிட்டாரு போஸை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே மலருக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே மாமா எனக்கு முன்னாடி என்னையும் அவன் இது மாதிரி பண்ணாமாம்மா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வீட்டில் தனியாக உக்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ என்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணான். நான் வெளியில் செருப்பு எடுத்து அடித்து சாணி கரைச்சி மூஞ்சில் வித்தி அன்றைக்கி தான் அமுச்சு விட்டேன். ஆனால் அப்போயுமே அவன் திருந்தலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே த மலருமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட இங்கே சேதுவுமே பயங்கர கோபமாகவும் அங்கே நின்றுக்கிட்டு என்ன சொல்கிற மலர், உன்கிட்டயுமே தப்பாக நடந்தானா போஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சேது பயங்கர கோபமாக தான் இருக்காங்க. இன்னும் இத்தனை தப்பை பண்ணிட்டு அவன் தப்பு பண்ணாத மாதிரி இந்த வீட்டில் இது நல்லவன் மாதிரியே சுற்றிக்கிட்டு இருந்தான். அவனை போய் நான் அவனுக்கு நல்லது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோன் போட்டு கொடுக்குறேன், பணம் உனக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுனா உனக்கு பத்தலைனா என்னை கேளு அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இதெல்லாம் நினைக்கிற போது எனக்கு அப்படி உடம்பே சிலுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தாவும் உங்கள் போஸு இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் செல்வியுமே காலேஜுக்கு போயிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட உக்காந்து பேசிக்கிட்டுமே இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டுமே என்ன தமிழ்ச்செல்வி இன்னும் ஞாபகமாக உங்கள் மாமா ஞாபகமே வந்துக்கிட்டு இருக்கா, இங்கே அது வந்துக்கிட்டு இருந்தா ஃப்ளோவில் நீ விட்டுரு, அதை பற்றியெல்லாம் நீ எதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காத. ஏன்னா அங்கே சேது அவர் ரொம்பவே நல்லவர், அவர் நீ மிஸ் பண்ணிடாத எப்போவுமே. அவர் உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு அவருமே மனசில் ஆசைப்பட்டு இருக்காரு. ஆனால் மனசில் வச்சுக்கிட்டே வெளியில் சொல்லாமல் அவர் உன் மேலே வெறுப்பு காட்டிட்டு இருக்காரு. எந்த இடத்துல வெறுப்பு இருக்கோ அந்த இடத்துல தான் நிறைய அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இதெல்லாம் யோசிச்சு தமிழ் செல்வியுமே அங்கே சைலண்ட்டாக ஆயிடுறாங்க. ஏண்டி இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, வா நம்ம கிளாஸுக்கு போகலாம், டைம் ஆகிடுச்சு, இந்த விஷயத்தை பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சேதுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா அப்பா செஞ்ச இது முடிவு கரெக்டான முடிவு தான். ஏன்னா சேது இது ஸ்டேஷனில் இருக்க வேண்டியவன் தான், அவன் வெளியே வரக்கூடாது கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.